Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையின் வீட்டில் இருந்து நாளையே சமாதானம் பேச வரப்போகின்றார்கள். அவர்களிடம் நான் சொல்வதை அப்படியே பேசு தங்கமே. நாளை அனைவருமே ஒரு முடிவை எடுத்து உன்னை அழைத்து செல்வதற்காகவே வரப்போகின்றார்கள். அப்போது அவர்களிடம் நீ உன் மனதில் என்ன நினைக்கின்றாயோ, உன் துணை எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை அவர்களிடம் சொல்லிவிடு. என்னுடைய துணை எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்க வேண்டும், என் மீது அன்பாக இருக்க வேண்டும் என்று உன் மனதில் உள்ள எண்ணங்களை நீ அவர்களிடம் மனம் விட்டு பேசு தங்கமே. இல்லை என்றால் உன் துணையிடமே சென்று உன் மனதில் உள்ளதை தெளிவாக பேசிவிடு. அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போது அவர்கள் வீட்டில் அவர்களாகவே வந்து சமாதானம் செய்ய நினைக்கின்றார்கள். இதுவே நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக கருதி நீ அவர்களிடம் பேசு தங்கமே. அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். நீ வருத்தப்படுகின்ற அளவுக்கு எதுவுமே இங்கு நடக்கவில்லை. உனக்கு தேவை இல்லாததை நான் அகற்றி உள்ளேன். என்னை நினைத்து கொண்டு இரு, அனைத்தும் சரியாகிவிடும் தங்கமே. நாளையே உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களில் இருந்து உன்னை நான் காப்பாற்றியும் விட்டேன். இனி அது உன் வாழ்க்கையில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நானே. எந்த சூழலில் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது இந்த முருகனப்பா நான் மட்டும்தான் தங்கமே. எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் வருவேன். உனக்காக நான் ஓடோடி வருவேன் தங்கமே. நீ எங்கு சென்றாலும் உனக்கு முன்பாகவே நான் அங்கு இருப்பேன். நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப இயலாது. நீ தர்மத்தை கடைபிடித்ததால் மட்டுமே நாளையே உன்னுடைய வீட்டில் நல்லது நடக்கப் போகின்றது.
உன் துணையின் வீட்டில் இருந்து சமாதானம் பேச வரப்போகின்றார்கள். நான் சொல்வதை அவர்களிடம் சொல்லி தீர்வை தேடு தங்கமே. நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.